கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி இயேசுவே, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இந்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம், புதிய கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய வல்லமைக்காக, வரங்களுக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய அன்பிற்காக ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய ஆதரவிற்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எங்களை நினைக்கிறதற்கும் எங்களை விசாரிக்கிறதற்கும் நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா. Thank you Father. ஜீவ பாதையில் வீசும் பிரகாசத்தில் தீவிரம் நடப்பதே எனதாத்திரம். பாவ உலகத்துடன் நான் சேர்ந்திடேன், தேவாட்டுக்குட்டி பின்னே போக துணிந்தேன். நான் போகிறேன், நான் போகிறேன், இன்னல் என்னும் குன்று கண்டு நான் அஞ்சிடேன். நிந்தைப்படும் சில தேவ மைந்தர்களுடன் நான் போகிறேன் இயேசுவே, நான் போகிறேன். ஓட்டம் தொடங்கின பேரதிகம், மீட்பருடன் போனார் மெத்த மெதுவாய். கூட்டம் புதியதென்று சிலர் கூடினார், நாட்கள் போனதால் பலர் வாட்டம் அடைந்தார். கெட்ட உலகத்தின் கட்டுகளில் நான் பட்டு பரம பாதை விட்டு விலகேன். கற்களை என் தலையில் அணையாக்கினும் வெட்கம் அடையேன், மீட்பர் பின் செல்லுவேன். Lord, I have started to walk in the light that shines on my pathway so clearly, so bright. I've paid the world and its follies adieu, and now with my Savior I mean to go through. Many once started to run in this race, but with our Redeemer they could not keep pace. Others accepted because it was new, but not very many seem bound to go through. I'm going through, I'm going through. I'll pay the price whatever others do. I'll take the way with the Lord's despised few. I'm going through, Jesus, I'm going through.
சங்கீதம் 116 9வது வசனம். நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே நடப்பேன். Psalm 116 and verse 9. I will walk before the Lord in the land of the living. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் அறிக்கையிட வேண்டும். இங்கே நம்ம பார்க்கிறோம், சங்கீதம் 116ல அவர் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே நடப்பேன். விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன், நான் மிகுதியும் வருத்தப்பட்டேன். நான் மிகுதியும் வருத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நான் இப்படியே கஷ்டத்திலே இருப்பேன் அப்படின்னு சொல்லாம, he is giving positive affirmations. We have to speak the word of God in faith. தன் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே நடப்பேன். I will walk before the Lord in the land of the living. இந்த ஜீவனுள்ளோர் தேசம் என்று சொல்லி ஆங்காங்கே சங்கீதத்திலே குறிக்கப்பட்ட சில வசனங்களை இந்த நாளில் நம்ம பார்க்கலாம். We read in Psalm 27 and verse 13. சங்கீதம் 27:13. நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். I will see the goodness of the Lord in the land of the living. நானோ, தமிழ்ல அழகா இருக்கு, நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். அப்போ நம்ம விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்ம நன்மையை காண்போம். சங்கீதம் 56:13. நான் தேவனுக்கு முன்பாக ஜீவனுள்ளோருடைய வெளிச்சத்திலே நடக்கும்படி நீர் என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடறலுக்கும் தப்புவியாதிருப்பீரோ. ஜீவனுள்ளோருடைய தேசம் என்று பார்த்தோம், ஜீவனுள்ளோருடைய வெளிச்சத்திலே. Psalm 56:13, will not thou deliver my feet from falling, that I may walk in the light of the living. ஜீவனுள்ளோர் தேசம், ஜீவனுள்ளோருடைய வெளிச்சம் என்று பார்க்கிறோம். Psalm 142 and verse 5. சங்கீதம் 142:5 வாசிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீரே என் அடைக்கலமும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே என் பங்குமாயிருக்கிறீர் என்றேன். Thou art my refuge and my portion in the land of the living. நீர் என்னுடைய பங்காயிருக்கிறீர். ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை நான் காண்பேன். நான் ஜீவனுடைய வெளிச்சத்திலே நான் நடக்கும்படி நீர் என்னை என்னுடைய ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடறலுக்கும் தப்புவியாதிருப்பீரோ. So God has to deliver our soul from death. It's not our body to be delivered from death, but here the psalmist says his soul must be delivered from death. The soul which sins, it shall die. பாவம் செய்கிற ஆத்மாவே சாகும். பாவத்தின் சம்பளம் மரணம். அதனால இங்கே அவர் சொல்லுகிறாரு, நீர் என் ஆத்மாவை மரணத்துக்கும். When he prays, Lord, deliver my soul from death, he says, Lord, keep me away from sin. என்னை பாவத்துக்கு நீங்களாக்கி வைத்துக்கொள்ளும் என்பதை தான் அங்கே அவர் சுட்டிக்காட்டி ஜெபிக்கிறார். நீர் என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடறலுக்கும் தப்புவியாதிருப்பீரோ. <clears throat> Will not thou deliver my feet from falling? So it has connection. Okay, when we sin, our soul dies, and there are instances where our feet may fall. என் கால்களை இடறலுக்கும் தப்புவியாதிருப்பீரோ. So we have to pray to the Lord that God should keep us away from sin, keep our soul from death and our feet from falling. So these are the certain things which we have to pray. இந்த வேதத்தில் அநேக இடங்களில் சங்கீதக்காரர் ஜெபிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அந்த ஜெபங்களை நம்ம நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம பயன்படுத்தி கர்த்தருடைய வசனங்களை சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். நம்ம வந்து we have to also confess in faith that God will make me to walk in the land of the living. I will walk before the Lord in the land of the living. நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ள தேசத்திலே நடப்பேன். நம்ம என்றைக்குமே கர்த்தருடைய வசனத்தை நம்ம வந்து விசுவாசத்திலே நம்ம நல்ல அறிக்கைகளை நம்ம செய்ய வேண்டும். கர்த்தர் அதை கனப்படுத்துவார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ள தேசத்திலே நடப்பேன் என்று அவன் சொல்லிவிட்டு ஆண்டவரே அநேக காரியங்களை அவர் ஜெபத்திலே வைக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுக்கும் ஆண்டவரே இயேசுவே அப்பா, நாங்கள் எங்களுடைய ஆத்துமாவை மரணத்திற்கும் எங்கள் கால்கள் இடர்களுக்கும் நீர் தப்புவிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் ஜீவனுள்ளோருடைய தேசத்திலே நடக்கும்படி நீங்க எங்களை உயிர்ப்பிக்கும்படி ஜெபிக்கிறோம். நீரே எங்களுடைய ஜீவனுள்ள தேசத்திலே நீர் எங்களுடைய பங்காய் இருக்கிறீர், அடைக்கலமாய் இருக்கிறீர். ஆண்டவரே கிருபை செய்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning. Have a good day. God bless you.